ரொம்ப சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் ஒரு சின்னதாக இருந்துச்சு, அதை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுட்டேன் நான். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது வந்து பச்சை மிளகாய் 3, தக்காளி 3 எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு என்ன குருமா பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்கும், செஞ்சு காமிக்க. இதில் வந்து நான் வந்து கசகசா ஒரு ஸ்பூனும் 7 முந்திரி பருப்பும் போட்டு ஊற வச்சுருக்கேன். அவர் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக அப்படியே ஒரு கொதின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி வச்சு வேக. இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த 3 பச்சை மிளகாயை கழுவிட்டு போட்டிருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம், அந்த 3 தக்காளியும் இதில் இருந்து நான் கழுவிட்டு அரிஞ்சு இதில் போடுறேன். அப்புறம் நம்ம ஊற வச்ச கசகசா இந்த முந்திரி பருப்பும் இதில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம நல்லா அரைச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி அரைச்சி நைஸாக அரைச்சிருங்க. நல்லா தண்ணி சுட்டுருச்சு. இந்த காய் வந்து இதில் மாதிரி பண்ணால் போதும். ரொம்ப நம்ம கிரேவியில் போட்டு வேக வச்சிருவோம். அதனால் நம்ம இது மாதிரி சூட வச்சா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க, போதும். சூடானோடனே கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ 2 பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வதக்கி விட்ருங்க, போதும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இப்போ நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ வந்து நான் கருவேப்பிலை கொஞ்சமாக போடுறேன். போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ கரெக்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து இதையும் நல்லா அதோட சேர்த்து வதக்கி விட்ருங்க. நல்லா வதங்கணும். இப்போ இந்த மாதிரி வதங்கி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இது மாதிரி மசாலா வதங்கட்டும், நல்லாயிருக்கும். கலர் நல்லா கலர்ஃபுல்லாக வருது பாருங்கள். கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும்னு சொல்லுவோம் பாருங்களா, அந்த பதம் வரணும். இப்போது நம்ம அந்த வேக வச்ச காலிஃப்ளவரை நான் பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்னதாக ஒரு தட்டில் கொஞ்ச நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். நான் அதே மாதிரி பட்டாணியை வந்து உரித்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு ஒன்றாவே வச்சுக்கோங்க. அப்படி எல்லாத்தையும் ஒன்றாவே ரெண்டையும் எடுத்து ஒன்றா வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
அப்புறம் நான் வந்து வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல, வீட்டு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். நம்ம வீட்டில் அரைக்கிற எல்லா மசாலாவும் சேர்த்து அரைப்போம் பார்த்திங்களா, அந்த மிளகாத்தூள் தான் இது. வந்து இதுவும் நான் வீட்லேயே அரைக்கிறது தான். கரம் மசாலா பொடி நானே அரைச்சி வீட்டில் வச்சுருவேன். அது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கலரி விட்டுருங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ நம்ம இங்கே அவிச்சு நல்லா சேர்ந்து நல்லா அந்த கிரேவியோடு நல்லா சேர்ந்துடணும். அதில் உப்பு காரம் எல்லாம் சோற அளவுக்கு இப்படி நல்லா சேர்ந்து வந்துடணும். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்பை வந்து தட்டை நல்லா அது பாட்டுக்கு காய் எல்லாம் சேர்ந்து வெந்துடும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எல்லாம் தண்ணி எல்லாம் நல்லா காயெல்லாம் வெந்திருக்கும். பச்சை பட்டாணி எல்லாமே சேர்த்து நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி, நான் இப்போ வந்து அந்த தண்ணியை அந்த மீதி மசாலாவை அந்த தண்ணி ஊற்றி கழுவி அப்படியே இதை ஊற்றி விட்றேன். இப்போ தேவையான அளவு தண்ணியை உங்களுக்கு ஊற்றிட்டு இப்போ அடுப்பை ஆனில் வச்சுருங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. 5 நிமிஷம். ஆனால் நடுப்புற நடுப்புற இப்போ நம்ம வச்சு கரெக்டாக 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நடுப்புற நல்லா கலரி விட்டுட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு மல்லித்தழையும் புதினாவும் போட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.